உடல் எரிச்சல், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடல் எரிச்சல் வந்துருச்சுனாக்கா உடனடியாக நாம் போடுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். இன்பூரல், வெட்டிவேர், கேரட்டு இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். கூட்டு மருந்தோட கடுக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறணும். கூட நாட்டு மாட்டு பால் நம்ம உடம்புல எந்த அளவுக்கு தேய்க்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணியாகவே கலந்துக்கங்க. வெயில் நேரமாக இருக்கிறப்போ வந்து நீங்கள் போட்டுக்கிட்டீங்கனாக்கா குளு குளுன்னு இருக்கும். போட்டுட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரத்தில் எரிச்சல் இதெல்லாம் வந்து அடங்கிரும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஒரு பச்சை தண்ணியில் வந்து சும்மா அப்படியே உடல் முழுக்க நல்லா தொடச்சிட்டு குளிச்சுட்டு தொடச்சிருங்க. இப்படியே ஒரு எரிச்சல் இருக்கிறப்போ ஒரு 3 நாளைக்கு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த எரிச்சல் வந்து கட்டுப்படும். அதே நேரத்தில் அதிக மருந்து மாத்திரைகள் எடுக்கிறத வந்து குறைச்சிக்கங்க.